கிராமம் தானே எங்க வாழ்க்கைங்க, அதை சொல்லித்தர உனக்கு ஏன் தாய்வுங்க. கிராமம் தானே எங்க வாழ்க்கைங்க, அதை சொல்லித்தர உனக்கு ஏன் தாய்வுங்க. நகரம் சென்று வந்தாலும் நாங்க மறக்க மாட்டோங்க. அட நகரம் சென்று வந்தாலும் நாங்க மறக்க மாட்டோங்க. அட அதுதானே எங்க கிராம வாழ்க்கைங்க. அட அதுதானே எங்க கிராம வாழ்க்கைங்க. ஆயிரம் பேர் வந்தாலும் சோறு போட்ட காலம் போனது. அட ஆயிரம் பேர் வந்தாலும் சோறு போட்ட காலம் போனது. அட இந்த கால அரிசி கூட ஆயிரம் ரூபாய்க்கு போனது. அட இந்த கால அரிசி கூட ஆயிரம் ரூபாய்க்கு போனது. அட பருப்பு விலை கூட ஏறி போனது. அட நம்ம கடையில் பருப்பு விலை கூட ஏறி போனது. ரேஷன் போய் நிக்கிறோம் ஒரு வேளை சோற்றுக்கு தானுங்க. அட ரேஷன் போய் நிக்கிறோம் ஒரு வேளை சோற்றுக்கு தானுங்க. அது ஒரு மாத ஒரு வேளை சோற்றுக்கு தானுங்க. அட அது ஒரு மாத ஒரு வேளை சோற்றுக்கு தானுங்க. கிராமம் தானே எங்க வாழ்வுங்க, அத சொல்லித்தர உனக்கு ஏன் தாழ்வுங்க. அட அத சொல்லித்தர உனக்கு ஏன் தாழ்வுங்க. அட சேற்றில் இறங்கி உழ உண்ட இன்ப காலம் போனது. அட சேற்றில் இறங்கி உழ உண்ட இன்ப காலம் போனது. அட இப்ப கூட நிலம் கூட வறண்டு போனது. அட இப்ப என் நிலம் கூட வறண்டு போனது. அட இப்ப என் நிலம் கூட வறண்டு போனது. கிராமந்தானே இங்க வாழ்வுங்க, அத சொல்லித்தர உனக்கு ஏன் தாழ்வுங்க. நாளிதைய பிரட்டினாலே கொல்ல கற்பழிப்பு தானங்க. அட நாளிதழைய பிரட்டினாலே கொல்ல கற்பழிப்பு தானங்க. அவன் வயிற்றுக்காக கொல்ல அடிக்கிறான், இவன் வயிறு நோகும் அளவிற்கு அந்த பெண்ணை சாவடிக்கிறான். அட அந்த பெண்ணை தான் சாவடிக்கிறான். சிறு பெண்களையும் கற்பத்து சாவடிக்கிறான். இந்த காலத்திலும் சிறு பெண்களை ச கற்பழித்து சாவடிக்கிறான். இதை தட்டி கேட்க வேண்டுமே நம்ம சட்டம்தான். அட இதை தட்டி கேட்க வேண்டுமே நம்ம சட்டம்தான். அதுக்கிங்க வேண்டுமே கடுமையான சட்டம்தான். அதுக்கிங்க வேண்டுமே கடுமையான சட்டம்தான். பணம் இருப்பவன் செஞ்ச தப்ப மறைக்கிறான். அட பணம் இருப்பவன் செஞ்ச தப்ப மறைக்கிறான். பணம் இல்லாதவன் செஞ்ச தப்புக்கு முழிக்கிறான். அட பணம் இல்லாதவன் செய்யாத தப்புக்கு முழிக்கிறான். அட செஞ்ச தப்பானாலும் முழிக்கிறான். அட செய்யாத தப்பானாலும் முழிக்கிறான்.
அட பணம் இல்லாதவன் செய்யாத தப்புனாலும் முழிக்கிறான். அட அற ஓட்டு போடும்போது ஏன் சிக்க மாட்டேங்கிறான்? அட ஓட்டு போடும்போது ஏன் சிக்க மாட்டுறான்? ஒத்த விரல் நீட்டிட்டு வெட்டி நியாயம் பேசுறான். அட ஒத்த விரல் நீட்டிட்டு வெட்ட நியாயம் பேசுறான். கொல்ல கொள்ளை அடிப்பவெல்லாம் விவசாயியாங்க. அட கொல்ல கொல்ல அடிப்பவெல்லாம் விவசாயிங்கிட்டங்க. அட கொள்ளையார போகிறானே அவன் தானேங்க. இப்ப கொள்ளைக்காரனாகிறானே விவசாயிங்க. சோறு போட்ட காலம் போய் இப்ப கொல்ல ஆகுறான். கொள்ளையோட அவனும் தானே மடிந்து போகிறான். இந்த கொள்ளையோட அவனும் தானே மடிந்து போகிறான். தப்பு செய்யாமலே சாக போகிறான். அட தப்பு செய்யாமே சாக போகிறான்.